ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னால், டிசம்பர் மாதம், கடந்த வருஷம் டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் சைனாண்ட வடபகுதியில் ஒரு காய்ச்சல் ஒன்று பரவுகின்றது. அந்த காய்ச்சல் எந்த வைரஸால உருவாயினு சொன்னால், அது இனம் புரியாத ஒரு வைரஸால அந்த காய்ச்சல் பரவுகிறது என்று சொல்லி சைனாண்ட ஆத்தாரிட்டி, ஹெல்த் ஆத்தாரிட்டி வந்து சொல்கின்றது, சொல்லி உலகத்துக்கு சொல்கின்றது, சொல்லி உலகத்தை அலர்ட் பண்ணுறது. அதோட அந்த வைரஸ் என்ன வைரஸ் என்று கண்டுபிடிக்கின்ற பணியிலே அவர்கள் ஈடுபட்டு அவர்கள் உலகத்திற்கு அறிவித்தார்கள். அந்த வைரஸ் வந்து HMP virus என்று உலகத்துக்கு அறிவித்தார்கள். அதை தொடர்ந்து சைனாவில அந்த தொற்று வந்து மிக வேகமாக பரவின காரணத்தால அவசர நிலை ஒன்று அங்கு அறிவிக்கப்படுகின்றது. சைனாவுடைய அனைத்து வடபகுதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளும் நிரம்பி வழிகின்றபடியால உலகமும் அதை பார்த்து ஒரு பயத்தோடு பார்த்தது. ஏன்னு சொன்னால், சைனாவில இருந்துதான் 5 வருஷத்துக்கு முதல் இதே காலப்பகுதியில வந்து கொரோனா வைரஸ் பரவினது. ஆகவே சைனாவில இந்த வைரஸ் பரவ வலிக்கின்றது என்று சொல்லி அதே காலப்பகுதியில பரவ வலிக்கின்றபடியால உலகம் எல்லாமே ஒரு அலர்ட் நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. அதை தொடர்ந்து சமீப காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா, மலேசியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு இந்த நாடுகளிலும் இந்த வைரஸ் வந்து இனங்காணப்பட்டுள்ளது என்று ஒரு செய்தி வந்து வெளியிடப்பட்ட பொழுது அனைத்து நாடுகளும், இலங்கை உட்பட அனைத்து நாடுகளும் அதை குறித்து ஒரு பயத்தில், அதாவது மக்கள் பயத்தில் இந்த வைரஸ் திரும்பவும் கொரோனா மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்ற ஒரு அச்சத்தில் இருந்த நேரப்பகுதியில் இன்று இலங்கையினுடைய ஹெல்த் அத்தாரிட்டி வந்து இந்த HMP virus வந்து இலங்கையில் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஆக இந்த வீடியோவில் நாங்கள் அந்த HMP virus என்றா என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். எப்பொழுது இந்த வைரஸ் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நான் அதையும் பார்த்துக்கொண்டு, இந்த வைரஸின் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளாகிய ஒருவருடைய அறிகுறிகள், அந்த வைரஸிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள செய்ய வேண்டிய முறைகள், அதையும் தாண்டி அந்த வைரஸுக்கு நாங்கள் தாக்கத்துக்கு உட்பட்டால் நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய சிகிச்சைகள், இந்த இவற்றை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். HMP virus. முதலாவது HMP virus என்று சொன்னால் ஹியூமன் மெட்டாபியூமோ வைரஸ். இது எப்ப இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது சொன்னா 2001ஆம் ஆண்டு இப்படியான ஒரு வைரஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இந்த வைரஸ் வந்து 60 வருடங்களாக இந்த மனித குலத்தில் இருக்கின்றது, அதாவது பூமியில் இருக்கின்றது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இப்பொழுது இந்த வைரஸ் வந்து ஒரு ஆளுக்குள்ள தொற்றி விட்டது, இல்லாட்டி பரவி விட்டது என்று எவ்வாறு கண்டுபிடிப்பதுன்னு சொன்னால், அவருக்கு இந்த வைரஸ் தொற்றும் பொழுது அவருடைய உடம்பில் இலேசான தலையிடி, இலேசான காய்ச்சல், மற்றது மூக்கு வடிதல், சளி, அதாவது எங்கள் தடிமல் சாதாரண காய்ச்சலுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படுமோ அவ்வளவு அறிகுறிகளும் இந்த வைரஸ் தொற்றினாலும் எங்களுடைய உடம்பில் தென்படும். இதையும் தாண்டி இந்த வைரஸ் வந்து மிகவும் மோசமாக யாருக்கு தாக்கும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும், அதாவது முதியவர்களுக்கும், நாள்பட்ட வருத்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், அதோடு இம்யூனிட்டி குறைந்த ஆட்களுக்கும் இந்த வைரஸ் வந்து கூடுதலான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வைரஸ் மட்டுமில்லை, எந்த வைரஸும் இம்யூனிட்டி குறைவு எங்களுக்குன்னு சொன்னா அது தாக்கத்தை, கூடுதலான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த வைரஸ் வந்துள்ளது என்று சொல்லி நாங்கள் இந்தந்த அறிகுறிகளை வைத்து நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால் கண்டுகொள்ளலாம் எங்களுக்கு இந்த வைரஸ் வந்துள்ளதுன்னு சொல்லி. சரி, இந்த வைரஸ் வந்துட்டு என்று சொன்னா நாங்கள் என்னென்று இந்த இதுல இருந்து தப்புவது என்று சொன்னா, ஹெல்த் அத்தாரிட்டி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், ஸ்ரீலங்கன் ஹெல்த் அத்தாரிட்டி இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இந்த வைரஸ் ஏற்கனவே இந்த ஸ்ரீலங்காவிலேயும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் இந்த வைரஸ் 60 வருடங்களாக உலகில் இருக்கின்றது. இது எப்பொழுது இந்த பரவும் என்று சொன்னால் கூடுதலான குளிர்காலம் இல்லாட்டிக்கு கூடுதலான பனிக்காலம் இருக்கிற காலப்பகுதியில் இந்த வைரஸ் பரவுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. இந்த வைரஸ் உடலில் என்னத்தை தாக்கும் என்று சொன்னால் சுவாச பகுதியை தாக்கும். உங்களுக்கு தெரியும், கொரோனா என்னத்தை தாக்கிச்சதோ அதே தான் இதுவும் தாக்கும். ஆனா கொரோனாவோட பாதிப்பு வேறு, இதுன்ற பாதிப்பு வேறு. ஆகவே இந்த வைரஸ் வந்துட்டுன்னு சொன்னா இதுக்கு எவ்வாறு நாங்கள் தப்புன்னு சொன்னால் ஒன்றும் தேவையில்லை. சுகாதார ஹெல்த் அத்தாரிட்டி என்ன சொல்றேன்னு சொன்னா, சரியான ஓய்வும், நாங்கள் சாதாரண காய்ச்சலுக்கு என்னென்ன காய்ச்சல் தடிமல் தலையடி வந்தால் என்னென்ன இதுகளை தடுக்கும் வழிகளை மேற்கொள்வோமோ அதுகளையும் மேற்கொண்டு சரியான ஓய்வு எடுத்தால் இது வந்து தன்பாட்டில் குறைந்த நாட்கள், ஒரு குறுகிய நாட்களில் இதிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்ள முடியும். அவ்வாறு இல்லை, மிகவும் ഇതിന്റെ அடுத்த கட்டம், அதாவது ஒரு ஆளை மிகவும் மோசமாக பாதித்தல்னு சொன்னால் அவருக்கு என்ன வரும் என்று சொன்னால் மூச்சுக்குழல் அழற்சி, நிமோனியா போன்ற காய்ச்சலில் அவர் காய்ச்சலுக்கு அவர் உட்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. அவ்வாறு சிவியராக அவர் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று முறையான சிகிச்சையை அங்கே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ முறையான சிகிச்சை என்று சொன்னால் இதுக்கு வேக்சின் இருக்கா என்று பார்த்தால் தடுப்பு மருந்து இல்லை. இதுக்கு தடுப்பு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே இதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், இப்போ மலேரியா வந்தால் நாங்கள் என்ன செய்வோமோ அதே மாதிரி நாங்கள் என்ன செய்வோம், மருத்துவமனைக்கு சென்று சரியான அவர்கள் சொல்கின்ற அந்த முறைக்கேற்பபடி நாங்கள் அங்கே எங்களுடைய உடலை கவனித்து இதிலிருந்து விடுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளாகியோரால் வந்து இவ்வாறான செயல்பாடுகளை செய்யும் பொழுது முக்கியமாக கூடுதலான நபர்களுக்கு இந்த வைரஸ் எப்படி வந்ததோ சரியான ஓய்வும் முறையான கவனிப்பும் இருந்தால் தன்பாட்டிலே இல்லாம போகும். சரி, அப்ப இந்த வைரஸ் வரைக்கு முதல், அதாவது இப்போ உதாரணமா 14 வயசு குறிப்பிட்ட பிள்ளைகள், முதியவர்கள், நாள்பட்ட வருத்தம் உள்ளவர்கள் இந்த வைரஸிலிருந்து எவ்வாறு, வைரஸ் தொற்றிலிருந்து எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்வதுன்னு சொன்னால், கொரோனாவுக்கு நாங்கள் என்னென்னத்தை செய்தோமோ, அதாவது சுவாச தொகுதி தொடர்பான நோய் என்றபடியால், சுவாச தொகுதியே பாதிக்கும் என்றபடியால் நாங்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொது இடங்களில் தேவையில்லாமல் நேரங்களை கழிப்பதை தவிர்க்க வேண்டும். அதோடு அடிக்கடி முறை நாங்கள் கைகளை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். இல்லை நாங்கள் கட்டாயம் ஒரு சன நெரிசல் இல்லாட்டி சன கூட்டத்துக்குள் செல்ல வேண்டும் சொன்னால் முகக்கவசத்தை நாங்கள் கொரோனாவுக்கு என்ன செய்வோமோ அதே மாதிரி அணிந்து செல்லலாம். மற்றபடி கை கழுவாத கையால முகத்தில் தொடுதல், அங்கே முகத்தில் தேவையில்லாமல் நாங்கள் தொடுவதை தவிர்த்து கொள்ளணும். மற்ற ஒருவருக்கு காய்ச்சல் தடிமன் இருக்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் முக்கியமாக அவர்களிலிருந்து விலத்தி நிற்பது நன்று. அதோடு இடைவெளி, மனித இடைவெளி, கொரோனாவுக்கு நாங்கள் என்ன செய்தோமோ அந்த மனித இடைவெளியை பேணினாலே நாங்கள் இந்த வைரஸ் தொற்றிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொல்லி இன்றைக்கு வந்து எங்களுடைய ஸ்ரீலங்கன் மெடிக்கல் அத்தாரிட்டி வந்து இந்த தகவலை வெளியிட்டு உள்ளது. ஆகவே இந்த வைரஸ் வந்து ஒரு ஆளுக்கு தொற்றும் அல்லாட்டிக்கு இதால பெரிய பாதிப்பு வரும் என்று சொல்லி இப்ப மீடியாக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா HMP வைரஸை பற்றி தான் எல்லா இடமே கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அது சரி, அதுக்கு ஏன் கதைக்கிறார்கள்னு சொன்னா சைனாவிலிருந்து இந்த வைரஸ் வருகிறபடியால் அது கொரோனா மாதிரி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை மனித குலத்துக்கு ஏற்படுத்தி மிகப்பெரிய உயிரிழப்புகளை அது ஏற்படுத்தும் என்றபடியால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா முன்னெச்சரிக்கையாக அனைத்து ஊடகங்களிலும் இந்த நியூஸை வந்து அவர்கள் போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சைனாவில இருந்து சைனீஸ் கவர்மெண்ட் என்ன சொன்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய பாதிப்பொன்னையும் ஏற்படுத்தவில்லை, ஆனால் மக்களுக்கு தொற்றும் வீதம் இந்த காலப்பகுதியில் கூடுதலாக உள்ளபடியால் வைத்தியசாலைகளில் மக்கள் வெளிநோயாளர் பிரிவிலும் சத்திர சிகிச்சை அவசர சிகிச்சை பிரிவிலும் வந்து அவர்கள் கூடுதலாக காணப்படுகின்றார்கள். ஆகவே இதை குறித்து பயப்பட தேவையில்லை. சைனாவுக்கு வரும் பயணிகள் அங்கே வரலாம், அவர்களுக்கு தாங்கள் பிரத்யேகமான பாதுகாப்புகளை தாங்கள் வழங்குவதாகவும் அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆகவே அவர்கள் என்ன சொன்னாலும் சைனாவிலேருந்து ஒரு வைரஸ் பரவுது என்று சொன்னால் உலகம் வந்து ஒரு பயத்தில், ஒரு பயபீதியில் காணப்படுகின்றது என்றால் கொரோனாவில் இருந்து அவர்கள் பெற்ற அனுபவம். ஆகவே இந்த ஸ்ரீலங்கன் அத்தாரிட்டியும் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் வந்து என்னத்தை சொல்லியிருக்குன்னு சொன்னா இதைத்தான் சொல்லியிருக்குது. பயப்படுறபடியாக இதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய தாக்கம் ஒன்றும் இல்லை, இறப்பு வீதங்கள் எல்லாம் சரியான குறைவு. அதோடு நாங்கள் சரியான பழக்க வழக்கங்களை அல்லாடி சரியான எங்களுக்கு இம்யூனிட்டி பவர் இருக்குன்னு சொன்னால் இந்த வைரஸை வச்சு நாங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்குது. எங்களுடைய ஸ்ரீலங்கன் மெடிக்கல் அத்தாரிட்டின்னு சொல்லியிருக்குது. எங்களுடைய ஸ்ரீலங்கன் மெடிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன் வந்து தான் இதை சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த வைரஸ் வந்து ஸ்ரீலங்காவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வைரஸை குறித்து எந்த விதமான பயமோ பீதியோ அடைய தேவையில்லை. இது ஏற்கனவே இருக்கின்ற வைரஸ். இது வந்து ஒரு மனிதரை தொற்றினால் சாதாரணமான ஒரு காய்ச்சல், தடிமல் போன்ற பிரச்சனைகள் தான் வரும் என்று சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் முகமாக அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டார்கள். ஆகவே மக்களே, நீங்கள் வந்து இந்த வைரஸ் தொடர்பாக எந்த பயபீதியும் அடைய தேவையில்லை. சாதாரணமாக உங்களை நீங்கள் சுத்தமாகவும் சரியான ஓய்வும் சரியான நித்திரையும் சரியான உணவு பழக்க வழக்கங்களுடன் இருந்தால் இந்த வைரஸ் தொற்றிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இது தொடர்பாக மேலும் ஏதாவது தகவல் செய்தி வந்தால் அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே இத்துடன் நாங்கள் அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.